அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையில் பேரிடரினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளான சூழ்நிலையில் தற்போது அந்த செய்தி தொடர்பில் ஒரு சோகமான விடயம் வெளியாக இருக்கின்றது. இலங்கை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா மிக முக்கியமான ஒரு உரையை இந்த இடர் மிக தருணத்தில் ஆற்றியிருக்கின்றார். அதில் என்ன விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன? இந்திய விமானப்படையை தொடர்ந்து பாகிஸ்தான் விமானப்படையும் இலங்கைக்கு ஆதரவாக களத்தில் குதித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைய நிலையில் இந்த வெள்ளம், புயல், மழை பேரனர்த்தத்தினால் இலங்கை முழுவதும் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த விரிவான பார்வையை இந்த காணொலியில் பார்வையிடலாம். இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் அனர்த்தங்கள் மற்றும் அவசரகால நிலைமைகளை நிர்வகித்து அவற்றை இயல்பு நிலைக்கு மீட்டெடுப்பது அல்லது முன்னர் இருந்ததை விட சிறந்த நிலைக்கு மேம்படுத்துவதாகிய மூன்று அம்ச செயல்முறைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பென்று ஜனாதிபதி தெரிவித்திருப்பதுடன், இயற்கை பேரிடர்களை கட்டுப்படுத்த முடியாத போது ஏற்படும் பேரிடர்கள் மற்றும் அவசர நிலைமைகளை நிர்வகித்தல், நிலைமையை இயல்பு நிலைக்கு மீட்டெடுப்பது அல்லது முன்பு இருந்ததை விட மேம்படுத்துதல் ஆகியவை கடினமாக இருந்தாலும் அதை அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்ளும் என தெரிவித்திருப்பதோடு, அரசியல் செய்வதற்கு நேரம் இருக்கின்றது, அரசியல் செய்வதற்கு போதுமான காலம் இருக்கின்றது. ஆனால் அரசியல் செய்வதற்குரிய நேரம் இதுவல்ல. காலநிலை பேரிடரை நாங்கள் எதிர்கொள்வதற்கான நேரம் மிக குறைவாக இருக்கின்றது. ஆனால் அரசியல் செய்வதற்கு நீண்ட நேரம் இருக்கின்றது. எனவே இதை வைத்து யாரும் அரசியல் செய்ய தேவையில்லை. பேரிடரால் நாடு மீண்டும் பழைய நிலைக்கு வந்தவுடன் நாட்டில் பேரிடருடைய தாக்கம் குறைந்த பின்னர் தனித்தனியாக அரசியல் செய்து கொள்ளலாம் என்று இந்த விடயத்தை யாரும் அரசியலாக மாற்ற வேண்டாம் என்று ஒரு மிக முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போல இந்த இக்கட்டான தருணத்தில் நாடளாவிய ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுடன் அனைத்து அரசனுடைய பிரதிநிதிகள் கட்சி பேதமின்றி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, இதர கட்சிகளின்றி பேதமின்றி மக்களுடன் இருக்க வேண்டும், மக்கள் மத்தியில் களப்பணியாற்ற வேண்டும் என்று அறிவுரை விடுத்திருப்பதோடு, இந்த இக்கட்டான நேரத்தில் தமது உயிரை துச்சமாக மதித்து செயலாற்றக்கூட முப்படையினருக்கும் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். மிக சோகத்தை ஏற்படுத்தி இருக்கும் இந்த நிகழ்வில் அனைவரும் இணைந்து மக்கள் சக்தியாக மீண்டு வர வேண்டும், முன்பு இருந்ததைப் போல நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும், மூவின மக்களும் இன மத பேதங்களை மறந்து இலங்கையர் என்ற ரீதியில் இந்த விடயத்தில் மக்களுடைய துன்பங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அரசிடம் இருக்கக்கூடிய போதுமான நிதியை அனைத்து மாவட்டங்களும் மாவட்ட அரசாங்க அதிபர்களும் பிரதேச செயலாளர்களும் பெற்றுக்கொண்டு மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக செய்யுமாறும் நிதி தங்கு தடையின்றி விடுவிக்கப்படும் என்பதையும் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்.
எனவே ஜனாதிபதியின் உரை அவ்வாறு செல்லும் சூழலில் அடுத்து இலங்கையின் டிட்வா சூறாவளி இயற்கை அனர்த்தத்தில் சிக்கி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி முப்பத்தி நான்காக உயர்வடைந்திருக்கின்றது. நானூறுக்கு மேற்பட்டவர்களை காணவில்லை என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கின்றது. காணாமல் போன பலரினுடைய நிலை குறித்து அவர்களுடைய குடும்பத்தினரும் உறவினர்களும் மிகப்பெரிய அச்சத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். அடுத்து இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான Bell two one two helicopter விபத்துக்குள்ளான விடயம் குறித்து இதற்கு முன்னைய காணொலியில் பேசியிருந்தோம். லுணுவில மற்றும் வெண்ணப்புவுக்கு இடையிலான பகுதியில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருந்தது. மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட போது இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஆனால் பின்னர் அந்த விபத்தில் சிக்கிய ஹெலிகாப்டரில் இருந்து நான்கு விமானி உட்பட ஏனைய மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட விமானப்படையினர் நான்கு பேரும் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. லுணுவில வை லுணுவில வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக செய்திகள் வெளியான நிலையில் சற்று முன்னர் ஒரு தீரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்த ஹெலிகாப்டரினுடைய விமான விங் கமாண்டர் நிர்மல் சியாமலப்பட்டி என்பவர் உயிரிழந்திருக்கின்றார். மக்கள் மீட்பு பணிக்காக சென்ற போது மக்கள் மீட்பு பணியிலேயே அவர் உயிரிழந்திருக்கின்றார். இது நிச்சயமாக ஒரு துயரம் நிறைந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனைய ஹெலிகாப்டரில் பயணம் செய்தவர்களும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து இந்திய விமானப்படையினுடைய எம் செவன்டீன் ஹெலிகாப்டர்களும் மிகப்பெரிய அளவில் மக்களை மீட்பு பணியில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை இந்திய விமானப்படை தெரிவித்திருக்கின்றது. மலையகத்தின் பல்வேறுபட்ட கண்டி, கொத்மலை, நுவரெலியா போன்ற பல பிரதேசங்களில் மக்களை மீட்கும் பணியில் இந்த ஹெலிகாப்டர்கள் இரவு பகலாக ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் கொத்மலை பிரதேசத்தில் சிக்கி தவித்திருந்த வெளிநாட்டவர்கள் பலரை இந்தியாவின் எம் செவன்டீன் ஹெலிகாப்டர் மீட்டு வந்திருக்கின்றது. இதில் ஜெர்மனி, தென்னாப்பிரிக்கா, Slovenia, Britain, Poland, Belarus, Iran, Australia, Pakistan, பங்களாதேஷை சேர்ந்த இருபதுக்கு மேற்பட்ட குடிமக்கள் மற்றும் இந்தியர்கள், இலங்கையர்களும் கூட இந்த ஹெலிகாப்டரில் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல மேலும் இந்தியாவினுடைய நிவாரண உதவிகள் அடுத்து வரும் நாட்களிலும் இலங்கையை வந்தடையலாம் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கின்றார். இந்திய விமானங்கள் ஏற்கனவே இந்தியாவினுடைய ஹெலிகாப்டர்கள் இலங்கை மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கும் சூழ்நிலையில் பாகிஸ்தான் விமானப்படையின் ஹெலிகாப்டர்கள் செட் நைன் உலங்கு வானூர்திகளும் இலங்கையில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களமிறங்கி இருக்கின்றது. வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொதிகளை ஹெலிகாப்டரிலிருந்து பாகிஸ்தான் விமானப்படையினர் வழங்கி வரக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. ஒரே நேரத்தில் இலங்கை இடரில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக இந்திய பாகிஸ்தான் விமானப்படையினர் களமிறங்கி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து முல்லைத்தீவில் குறிப்பாக மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது முகத்துவாரம் பகுதியில் காணாமல் போயிருந்த ஐந்து கடற்படையினரை தேடும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மக்களுக்கு உரிய மீட்பு பணிகள் மற்றும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது இவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை இவர்கள் கண்டுபிடிக்கப்படாத சூழ்நிலையில் இவர்களை தேடி முப்படையினரும் மிகப்பெரிய அளவில் தேடுதல் நடவடிக்கையை முல்லைத்தீவு கடலில் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயமும் நீரில் மூழ்கி இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டம் மட்டுமல்ல, இலங்கை முழுவதும் மிகப்பெரிய மக்கள் மத்தியில் அறியப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை அம்மன் ஆலயம் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அதை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களும் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும் சூழ்நிலையில் அங்கிருக்கும் பல மக்கள் வெள்ளத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து கிளிநொச்சி மாவட்டத்தின் பல்வேறுபட்ட பகுதிகள் வெள்ளத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை நேரடியாக சென்று கள விஜயம் மூலம் பல்வேறுபட்ட பிரதேசங்களில் நேரடியாக பார்வையிட்டிருப்பதுடன் மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிகாரிகளை சந்தித்தும் மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் நிவாரணப் பணிகளை வேகப்படுத்துவது தொடர்பில் பேசியிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. உண்மையில் பாராளுமன்ற சிறப்புரிமைகளில் இருந்து கொண்டு வெற்று உரைகளையும் வெற்று கோஷங்களையும் பரபரப்பான பேச்சுக்களையும் பேசுபவர்கள் மத்தியில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக செயற்படுபவர்களையும் இந்த வெள்ளம் புயல் அடையாளம் காட்டியிருக்கின்றது. பல மக்கள் பிரதிநிதிகள் களத்திற்கு சென்று நேரடியாக மக்களோடு மக்களாக உதவி பணிகளில் ஈடுபடுவதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்து மாவிலாறு அணையில் உடைப்பெடுத்திருப்பதன் காரணமாக அதை சுற்றி இருக்கக்கூடிய பலர் அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் மாவிலாறு அணை உடைப்பெடுத்ததன் காரணமாக மூதூர் கிண்ணியா பிரதேசங்கள் மிகப்பெரிய அளவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரதேசங்களில் இருக்கும் ஆபத்தான பகுதிகளில் இருக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவித்தலும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே மாவிலாறு, கிண்ணியா, மூதூர் மக்கள் மிக கவனத்துடன் இருக்க வேண்டிய நேரமாக இருக்கின்றது. அதேபோல உன்னிச்சை அணைக்கட்டினுடைய குளத்தினுடைய அணைக்கட்டுகள் வான்கதவுகள் திறக்கப்பட்டிருப்பதனால் உன்னிச்சை குளத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்ற செய்தி தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. கொழும்பின் தாழ்நில பிரதேசங்களில் இருக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் அங்கிருக்கும் வெள்ளம் மட்டம் இன்னும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் நலன்புரி நிலையங்களில் இருப்பவர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை யாரும் மீண்டும் தங்களுடைய பிரதேசங்களுக்கு சென்றுவிட வேண்டாம் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக கொழும்பின் கடல் பகுதி மிகப்பெரிய அளவில் மாசடைந்திருப்பதும் கொழும்பின் கடலினுடைய அம்சமே முற்றாக மாறியிருப்பதையும் காணொலிகள் காட்டியிருக்கின்றன. நீல நிறத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகள் எவ்வாறு மாறியிருக்கின்றன என்பதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவு தூரம் இந்த வெள்ள அனர்த்தம் சுற்றுச்சூழலையும் பாதித்திருக்கின்றது என்பதை இந்த காட்சிகள் காட்டியிருக்கின்றன.
பேராதனை சரச விகம என்ற பகுதியில் பெய்த கனமழையை அடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவில் மிகப்பெரிய மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. இதில் மீட்கும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தற்போது இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக உள்ளூர்வாசிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதில் பதினைந்து உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மேலும் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியில் இருந்த பன்னிரண்டு வீடுகள் முற்றிலுமாக இடிந்து மண்ணோடு மண்ணாக விழுந்திருக்கின்ற துயரமான ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. எனவே பன்னிரண்டு வீடுகளில் இருந்த ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்களில் பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். பதினாறு பேர் வரை சடலமாக மீட்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஏனைய காணாமல் போனவர்களின் நிலை என்ன என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. மண் சரிவில் காணாமல் போனவர்கள் மீட்பு பணியின் போது ஒரு சில இடங்களில் மீட்கப்பட்டாலும் அதிகமானவர்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்டு வருவதால் நாட்டில் இந்த பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடிய ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து மண் சரிவு தொடர்பாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையம் மீண்டும் தன்னுடைய அவசர எச்சரிக்கையை புதுப்பித்திருக்கின்றார்கள். ஏழு மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மக்களை குறித்த பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் கொழும்பு உட்பட்ட பிரதேசங்களுக்கான மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ச்சியாக நீட்டிக்கப்படுவதாகவும், எனவே யாரும் இந்த மண் சரிவு எச்சரிக்கை கொடுத்து அலட்சியமாக இருந்துவிட வேண்டாம், அந்த பகுதிகளை தவிர்க்க வேண்டும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து புயல் கடந்து சென்றாலும் வெள்ளப்பெருக்கு மற்றும் பல்வேறுபட்ட பாதிப்புகள் அகலாத சூழ்நிலையில் கடல் தொழில் நடவடிக்கைகளுக்கு யாரும் செல்ல வேண்டாம், கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே இன்றைய தினம் காரைநகர் பொன்னாலை பாலத்தில் ஒரு கடலுக்கு சென்ற ஒரு மீனவ தொழிலாளர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். டித்வா புயல் மற்றும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் இந்த கடல் தொழிலாளி கடலுக்கு சென்ற காரணத்தினால் பரிதாபகரமாக உயிரிழந்திருந்தார். எனவே ஒரு சில நாட்களில் கிடைக்கக்கூடிய அற்ப சொற்ப நன்மைகளுக்காக யாரும் கடலுக்கு சென்று விலை மதிப்பற்ற உங்கள் உயிர்களை இழந்துவிடக்கூடாது என்பதுதான் அன்பான கோரிக்கையாக இருக்கின்றது. அடுத்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் கீழ் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், தொழிற்கல்வி நிறுவனங்கள் அனைத்தும் டிசம்பர் எட்டாம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகள் அனைத்தையும் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே டிசம்பர் எட்டாம் தேதி வரை பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், தொழிற்கல்வி அமைச்சு, கல்வி அமைச்சின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் மூடப்பட்டிருக்கும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து வெள்ள பேரிடர் காரணமாக அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது புயல் கரையை கடந்திருக்கும் சூழ்நிலையில் அத்தியாவசிய சேவைகள் மட்டுமல்ல, ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருந்த விசேட விடுமுறை ரத்து செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அனைத்து அரசு சேவைகளும் அரசு நிறுவனங்களும் நாளை முதல் இயல்பாக மக்களுக்கு சேவையை வழங்கும் என்றும் அது தொடர்பான விடுமுறைகள் தற்போது இனி இல்லை என்றும் அத்தியாவசிய சேவைகள் தொடர்பான அமைச்சுக்கு மேலதிகமாக பொது நிர்வாக அமைச்சு அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து வரும் நாட்களில் ஏதாவது தேவை ஏற்பட்டால் விடுமுறை தொடர்பாக பரிசீலித்து அது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும். எனவே நாளை முதல் அனைத்து அரசு சேவைகளும் மக்களுக்கு கிடைக்கும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல எரிவாயு லிட்ரோ எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாகவும் அது தட்டுப்பாடுகள் ஏற்படலாம் என்று பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களில் வெளியான செய்திகளை லிட்ரோ எரிவாயு நிறுவனம் மறுத்திருக்கின்றார்கள். சந்தையில் தற்போது போதுமான எரிவாயு இருப்பு இருப்பதாகவும் நிரப்பும் செயல்முறை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் லிட்ரோ நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. போக்குவரத்து சிரமங்கள் இல்லாத பகுதிகளில் எரிவாயு விநியோகம் வழக்கம் போல இருப்பதாகவும் போக்குவரத்து பாதைகள் துண்டிக்கப்பட்டிருக்கும் ஒரு சில இடங்களில் சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் கூட நாங்கள் அவற்றையும் விரிவாக விநியோகிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் எலக்ட்ரோ எரிவாயு சிலிண்டர்களுக்கோ எரிவாயுக்கோ எந்த தட்டுப்பாடும் கிடையாது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே மக்கள் யாரும் எலக்ட்ரோ எரிவாயு தட்டுப்பாடு ஏற்படும் என்று அச்சம் கொள்ள தேவையில்லை என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக இலங்கை முழுவதும் புயல் வெள்ள பேரிடரினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக இலங்கை செய்திகளை அறிந்து கொள்ள Akilam T V யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளி பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் மற்றும் பல்வேறுபட்ட விடயங்கள் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.